அன்பர்களே, இன்று வெள்ளியணை ஸ்ரீ கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கரூர் திண்டுக்கல் சாலையில் கரூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளியணையில் உள்ளது. 1200 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். திருப்பதிக்கு இணையான திருக்கோவில். ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட பலரும் பஞ்சம் பிழைக்க இந்த பகுதிக்கு குடியேறினர். அவர்களுள் இரும்பு முறுக்கிய சாமய நாயக்கர் குடும்பமும் ஒன்று. அப்போது இப்பகுதியில் சுற்றித்திருந்த புலி மக்களை அச்சுறுத்தியது. உடனே பாண்டிய மன்னன் புலியை கொல்பவருக்கு தக்க சன்மானமும் குறுநில மன்னராகும் உரிமையும் வழங்கப்படும் என அறிவித்தார். இது கேட்டு சாமய நாயக்கர் தனியாக சென்று புலியோடு மோதி அதனை கொன்றார். அதன் பலனாக பாண்டியனால் குறுநில மன்னராக ஆக்கப்பெற்றார். தன் வெற்றிக்கு காரணம் திருப்பதி பெருமாளை என மகிழ்ந்த சாமய நாயக்கர் இந்த வெள்ளியணையில் பெருமாளுக்கு அழகிய கோவில் எழுப்பினார். திருப்பதிக்கு இணையாக மதிக்கப்படும் கோவில் இது. கரூர் பகுதியில் வாழ்ந்த பக்தர் ஒருவர் தமது மோதிரத்தை திருப்பதி ஆண்டவனுக்கு காணிக்கையாக செலுத்த மஞ்சள் துணியில் முடிந்து கொண்டு வந்தார். திருப்பதியில் உண்டியலில் செலுத்த முடிச்சை அவிழ்த்த போது அதில் தேள் இருந்தது கண்டு அஞ்சினார். அப்போது பெருமாள் அசரீரியாக அம்மோதிரம் வெள்ளியணை பெருமாள் கோவிலுக்குரியது, அங்கு உண்டியலில் சேர்த்திடுமாறு கூறினார். அதுபோல வெள்ளியணை கோவில் வந்து பார்க்கும் போது தேள் மோதிரமாக இருந்தது. அதை இப்பெருமாளுக்கு சமர்ப்பித்தார். கோவில் கருவறை பரிவார சன்னதிகள் தரையிலிருந்து சுமார் 7 அடி உயரத்தில் இருக்குமாறு அமைவதே மணிமாட கோவில். திருப்பதியை போன்றே இந்த கோவிலும் அத்தகைய அமைப்பில் உள்ளது. கம்பத்தடி, 3 நிலை ராஜகோபுரம், உள்ளே நுழைந்ததும் கம்பத்தடி, பலிபீடம், கருடன் சன்னதி, துவாரபாலகர்கள், ஆஞ்சநேயர் சன்னதி, ஆழ்வார்கள் சன்னதிகள் போன்றவை அனைத்தும் திருப்பதி ஆலய அமைப்பில் உள்ளன. திருக்கோயிலுக்கு வெளியே கருவறைக்கு நேர் எதிரே கருப்பண்ணி சாமி கோயில் உள்ளது. கருவறைக்கு முன்பு வாகன மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் விஸ்வக்சேனர், கருடன், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜரை தரிசிக்கலாம். கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீ கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் காட்சி தருகிறார். சகல கல்யாண வருங்களையும் இவர் தருபவர். ஈசான்ய மூலையில் நவகிரக சன்னதி உள்ளது. தலவிருட்சம் வில்வம். திருவோண நட்சத்திர நாளில் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த நாளை பெருமாளுக்கு தாமரை துளசி சாற்றி வழிபட்டால் திருமணப்பேறு கைகூடிடுமாம். மூலா நட்சத்திர நாளில் அனுமானுக்கு வெற்றிலை மாலை வெண்ணெய் சாற்றி வழிபட நவகிரக தோஷங்கள் நீங்கிடும். வியாழன் ஞாயிற்றுக்கிழமைகளில் அனுமனுக்கு வடை மாலை சாற்றி தயிர் சாதம் படைத்து வழிபட்டால் திருமணத்தடை நீங்கிடும். தூணில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு பிரதோஷ நேரத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தினமும் 2 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி சுவாதியை ஒட்டி 12 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. திருக்கல்யாணம், தேரோட்டம், புஷ்பயாகம் முதலியவை நடைபெறுகின்றன. சனிக்கிழமைகளில் பெருமாள் கருவறையை சுற்றி 108 புஷ்பங்களை வைத்து 108 முறை வலம் வந்து வணங்க பெருமாள் மாலையை வாங்கி சென்றால் திருமணத்தடை அகன்று திருமணம் கூடி வரும். நம் வினைகளை போக்கி நல்லன எல்லாம் தரும் வெள்ளியணை ஸ்ரீ கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.